என் செல்ல பிள்ளைக்கு இந்த பிரத்யங்கிராவின் அருளும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கட்டும். ஓம் சகல நாயகியே போற்றி. ஓம் சர்வ பிரத்யங்கிரா தேவியே போற்றி போற்றி.
என் அன்பு பிள்ளையே, எப்பொழுது இந்த வராகி அம்மா என்னுடைய வாக்கினை நீ கேட்கின்றாயோ அதற்கு மறுநொடியே உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயம் ஒன்று நடக்கும். இந்த வராகி யார் என்பதை உனக்கு நிரூபித்து காட்ட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நான் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன செய்து கொண்டிருக்கிறேன் என்பதை உனக்கு உணர்த்த வேண்டிய கட்டாயம் இப்பொழுது இந்த தாயானவள் எனக்கு வந்துவிட்டது. அதை நான் நிரூபிக்க வேண்டும் என்றால் நீ கேட்ட நல்ல விஷயத்தை உன் வாழ்க்கையில் நான் நடத்தி கொடுக்க வேண்டும். அதை இன்று உனக்கு நடத்தி கொடுப்பதற்காக தான் உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த நல்ல நாளில் நீ என்னை கண்டிருக்கின்றாய். இந்த தாயானவள் என் வாக்கினை கேட்கின்ற பாக்கியத்தை நீ பெற்றிருக்கின்றாய். நீ என் மீது கொண்டிருக்கிற அன்பு எந்த அளவிற்கு உண்மை என்பதை நீ என்னிடத்தில் ஒவ்வொரு நாளும் நிரூபித்து கொண்டிருக்கின்றாய். அதுபோல இந்த தாயானவள் உன் மீது எந்த அளவு அன்பு வைத்திருக்கிறேன் என்பதை உனக்கு நிரூபித்து காட்ட வேண்டிய கட்டாயத்தில் இன்று உன்னோடு பேசிக்கொண்டு இருக்கின்றேன். என் தங்கமே, என்னை சோதித்து பார்த்தவர்களாக இருந்தாலும் சரி, உண்மையாகவே என் மீது அன்பு வைத்தவர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் இன்று அவர்கள் கேட்டதை நான் கொடுத்து விடதான் போகின்றேன். என் குழந்தைகளின் மனது காயப்பட்ட காலம் எல்லாம் போதும். இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கப் போகின்றது. என் குழந்தை என்றுமே சந்தோஷத்தை மட்டும்தான் அனுபவிக்கப் போகிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் நான் உனக்கு நடத்தி கொடுத்த பல விஷயங்கள் எல்லாம் உனக்கு கஷ்டங்களை கொடுத்திருந்தால் இனி அந்த கஷ்டங்களை எல்லாம் உனக்கு நல்ல விதமாக நான் மாற்றி காட்டுகிறேன். என் தங்கமே, உன்னுடைய சூழ்நிலைகள் உன்னை இத்தனை காயப்படுத்த வேண்டும் என்று இருக்கும் பொழுது அதை அந்த நேரத்தில் மாற்றிவிட முடியாது. இனிமேல் எல்லாவற்றையும் மாற்றி கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் நீ கேட்ட பல விஷயங்களை நான் உனக்கு கைகளில் சர்வ நிச்சயமாக கொண்டு வந்து ஒப்படைக்கின்றேன். என் தங்கமே, நீ என் வாக்கினை கேட்டு முடிக்கும் நேரம் உன்னுடைய மனதிற்குள் மகிழ்ச்சி மட்டுமே அதிகமாக இருக்க வேண்டும். நீ எப்பொழுது எல்லாம் இந்த வாழ்க்கையை நினைத்து வேதனைப்படுகிறாயோ அந்த நேரத்தில் எல்லாம் நான் உன்னை தேடி வந்து கொண்டுதான் இருக்கின்றேன். நான் தருகின்ற வரங்களை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எந்த அளவிற்கு நீ உன்னுடைய மனதிற்குள் என்னை ஏற்றுக்கொள்கின்றாயோ, எந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் என்னை நிலைநிறுத்தி வைக்கின்றாயோ அந்த அளவிற்கு உனக்கு நல்லது நடக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்படியானால் தாயே, நான் உன்னை ஒரு நொடி மறந்துவிட்டால் என் வாழ்க்கையில் எதுவும் நல்லது நடக்காதா என்று என் பிள்ளை நீ என்னிடத்தில் கேட்பாயானால், என் தங்கமே, நான் சொல்ல வருகின்ற விஷயம் உனக்கு சரியாக புரிந்திருக்கவில்லை என்றுதான் அர்த்தம். நான் சொல்வது, நான் உனக்கு தருகின்ற வார்த்தைகளை நீ எப்பொழுதும் சரியாக கேட்டு அதன்படி நடந்து கொண்டிருப்பாயானால் உனக்கு நல்லதுதானே நடக்கும். நீ தெரியாமல் தவறான பாதையில் ஏதேனும் தவறான செயல்களை செய்யும் பட்சத்தில் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் கெட்டது வந்து சேரும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் உன்னை வாழ வைக்க வேண்டும் என்று நினைத்தவர்களை விட உன்னை வீழ்த்த வேண்டும் என்று நினைப்பவர்கள்தான் அதிகம். நல்ல வார்த்தைகளை பேசுகின்ற மனிதர்களை இப்பொழுதெல்லாம் காண்பது என்பது மிகவும் அரிதான விஷயமாக இருக்கின்றது. மனதிற்குள் அடுத்தவர்களை பற்றிய தவறான எண்ணங்களும் அவர்களை பற்றிய தவறான புரிதல்களும் இருந்தாலும், சரியாக புரிந்து கொண்டாலும் அவர்களை பற்றி தவறாகவே வெளியில் மற்றவர்களிடத்தில் சித்தரிப்பதே இங்கு நிறைய பேருக்கு வேலையாக இருந்து கொண்டு இருக்கின்றது. என் குழந்தையே, இதனால் உன் மனது பலமுறை வேதனை அடைந்திருக்கிறது. உன்னுடைய மனதிற்கு வேதனை கொடுத்தவர்களை எல்லாம் நினைத்து நீ கவலைப்படுவதை விட்டுவிட்டு இவர்கள் முன்னால் எப்படி வாழ்ந்து காட்டலாம் என்பதை நீ சிந்திக்க வேண்டும். இவர்கள் சொல்கின்ற வார்த்தைகள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நாளும் பலிக்கப் போவது கிடையாது. நல்லவர்கள் நல்லதை மட்டுமே செய்கின்றவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளே இங்கு எதுவும் ஆகாத பொழுது கெட்டவர்கள், கெட்ட எண்ணங்களை கொண்ட மனிதர்கள், தன்னுடைய வாயிலிருந்து எப்பொழுதும் கெட்ட சொல்லை மட்டுமே உதிர்க்கின்ற மனிதர்கள், இவர்களை போன்று பேசுகின்றவர்களின் வார்த்தைகள் எல்லாம் இங்கு பலித்துவிடும் என்றால் தெய்வம் என்ற ஒன்று இங்கு எதற்காக இருக்கிறது? அவர்களின் வார்த்தைகளை எல்லாம் தெய்வம் ஒரு நாளும் செவிசாய்த்து கேட்க மாட்டார்கள். அதை அவர்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கவும் மாட்டார்கள். என் தங்கமே, இதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நீ சரியான பாதையில் பயணிக்க வேண்டும். இந்த வராகி என்னுடைய துணையை கொண்டு நடந்து கொண்டிருக்கின்ற என் பிள்ளையாக நீ இருக்கும் பொழுது உனக்கு கஷ்டங்கள் அதிகமாக வருகிறது என்றால் மிக விரைவாக உன் வாழ்க்கையில் நல்லதை நான் நடத்தி கொடுக்க போகிறேன் என்று அர்த்தம். நான் யார் என்று நிரூபித்து காட்ட வேண்டிய காலம் இன்று உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது. உன்னுடைய விருப்பங்களும் உன்னுடைய ஆசைகளும் உன்னுடைய வாழ்க்கையில் அப்படியே நிறைவேறப் போகின்றது. என் பிள்ளை, நடக்கும் என்று சொல்கிறாயே தவிர எதுவும் நடக்கவில்லை தாயே என்று நினைத்து வருந்தாதே. நடக்க வேண்டிய காலகட்டம் வரும்பொழுது நீ எதிர்பார்த்ததை விட உன் வாழ்க்கையில் எல்லாமே சிறப்பாக நடக்கும். நிச்சயமாக என் பிள்ளை நீ நன்றி சொல்வாய். என் தங்கமே, நீ என்னை கையெடுத்து வணங்க வேண்டாம். எனக்கு நீ எந்த பூஜைகளும் செய்ய வேண்டாம். எந்த நெய்வேத்தியங்களையும் எனக்கு நீ படைக்க வேண்டாம். உன்னுடைய மனதில் என் மீது உண்மையான அன்பு வைத்து என்னை ஒருமுறை நீ அழைத்துப்பார். நான் நிச்சயமாக எந்த சூழ்நிலையிலும் உன்னை காப்பாற்றுவதற்கு ஓடோடி வந்து நிற்பேன்.
அந்த நேரத்தில் நான் தேடி வரவில்லை என்றால் நிச்சயமாக என் குழந்தை என் மீது கோபம் கொள்ளலாம். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் நான் உனக்கு கொடுத்த அற்புதமான நேரங்கள் பல இருக்கின்றன. அதையெல்லாம் நீ கண் கொண்டு பார்க்கின்றாயா என்பதை தான் என்னால் இன்னும் உணர்ந்து கொள்ள முடியவில்லை. என் தங்கமே, முதலில் உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் ஒரு நிமிடம் சற்று நீ யோசித்து பார். உனக்கு கெடுதல் செய்கின்ற நினைப்பவர்களை பற்றி நிறைய பேரிடம் கேட்டால் இவர்கள் பேச்சையெல்லாம் கணக்கில் எடுத்து கொள்கின்ற நீதான் முட்டாள் என்று சொல்கின்றார்கள். என் தங்கமே, இதுவெல்லாம் இந்த வாழ்க்கையில் நீ புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள். யார் காயப்படுத்தி விட்டார்கள் என்று வேதனைப்படுகின்றாய்? முதலில் அவர்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று சிந்திக்க வேண்டும். உன்னை காயப்படுத்த நினைக்கின்ற அளவிற்கு அவர்களுக்கு தகுதி இருந்தால் மட்டும்தான் அதை நினைத்து நீ வேதனைப்பட வேண்டும். எப்பொழுதும் பொய்யும் புரட்டுமாக சொல்லித் திரிகின்ற மனிதர்களுக்கு மத்தியில் நீ உன்னுடைய தகுதியை ஒரு நாளும் குறைத்து கொண்டு அவர்களுக்கு மதிப்பு கொடுத்து அவர்களை பெரியவர்களாக நீ மாற்றிவிடாதே. அவர்களை பெரியவர்கள் ஆக்குவது, அவர்களை சிறியவர்கள் ஆக்குவதும் உன்னுடைய கையில்தான் இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இத்தனை நாட்களும் எத்தனையோ கஷ்டங்களை அனுபவித்து விட்டாய். இன்னும் சில தூரம்தான் உனக்கு மீதம் இருக்கிறது. என் குழந்தை நல்லபடியாக அந்த பாதையை கடந்து வருவதற்கு இதற்கு மேலும் உன் வாழ்க்கையில் நீ அனுபவிப்பதற்கு கஷ்டம் என்பது எதுவும் இல்லை. எல்லாவற்றையும் கடந்து வந்து என் பிள்ளை இனியும் சில தூரங்களை நீ நிச்சயமாக வெற்றிகரமாக கடந்து வருவாய். என்னுடைய ஆசீர்வாதங்களோடு இந்த அம்மா எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். உன்னை வேதனைப்படுத்தியவர்களுக்கும் தண்டனையை நான் கொடுத்தே தீருவேன். எல்லோரும் தெய்வம் இருப்பதை மறந்துவிட்டு தான் இது போன்று நடந்து கொள்கின்றார்கள். தெய்வத்தை நம்புவதாக நினைக்கின்றார்கள். தெய்வத்தை கண்டு பயப்படுவதில்லை. பயபக்தியோடு இருக்கின்றவர்களுக்கு மட்டுமே தெய்வம் எந்த விதமான தண்டனைகளையும் கொடுக்காமல் மன்னிப்பு கொடுக்கும். தெய்வத்தின் மீது பயம் இல்லாமல் என்ன வேண்டுமானாலும் செய்துவிட்டு தெய்வத்தின் காலடியில் விழுந்து வணங்கலாம் என்று நினைப்பவர்களுக்கு தண்டனை என்பது ஒரு நாள் நிச்சயம் கிடைக்கும். அதை இந்த வராகி கொடுக்காவிட்டாலும் அவர்களினுடைய மனசாட்சி கொடுத்துவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, நல்ல நாளை நோக்கி நீ பயணித்து கொண்டிருக்கின்றாய். நல்ல நேரத்தை நோக்கி நீ பயணித்து கொண்டிருக்கின்றாய். ஆரம்பத்தில் எல்லாம் சற்று கடினமாக இருக்கும். ஆனால் எல்லாம் முடிந்த பிறகு என் குழந்தை நீ எல்லாவற்றையும் வென்று விட்டதாக நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். வாழ்க்கையில் எல்லாம் உன்வசமாக போகின்ற நாள் வெகு தொலைவில் இல்லை. எல்லாம் உன்வசம் ஆகும் பொழுது வராகி எந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் முழுமையாக நிறைந்திருக்கிறாள் என்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய்.
என்றென்றைக்கும் உன்னை நான் கண்காணிப்பில்தான் வைத்திருக்கின்றேன் என்பதை மட்டும் என் பிள்ளை நீ மறந்துவிடக்கூடாது. என் தங்கமே, இந்த வராகியானவளினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக இருக்கும். அதனால் நீ எதை நினைத்தும் கலங்காதே, எதற்காகவும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும்.
ஓம் சகல நாயகியே போற்றி. ஓம் சர்வ பிரத்யங்கிரா தேவியே போற்றி. எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல்தான் வாழ்க்கை. என் அன்பு குழந்தையே, பிரத்யங்கரா வாக்கு பிள்ளைகளுக்கு இந்த தாயின் ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்கட்டும்.